ஹாய்ங்க, இன்றைக்கி ரொம்ப சூப்பரான ஒரு ஹேர் டை தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஹேர் டை வந்து அலர்ஜி இருக்கிறவங்க, அலர்ஜி இல்லாதவங்க,
இப்போ தான் எனக்கு அங்கங்கே வெள்ளை முடிகள் வருது. அது மட்டும் இல்லைங்க, என் முடி வந்து ஃபுல்லாகவே டோட்டலாக ஒயிட்டாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி
எல்லாருமே இந்த ஹேர் டை வந்து பயன்படுத்தலாம். நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லை, இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் ஒரு முறை பயன்படுத்திட்டாலே உங்கள் முடியெல்லாம் டோட்டலாக சேஞ்ச் ஆயிரும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் இந்த டையை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ரெண்டு பர்பஸ் இருக்குது. இதை ரெண்டையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா பாதாம் தாங்க எடுத்திருக்கோம். இந்த பாதாமை பயன்படுத்தி தான் இன்றைக்கி நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியம் பாதாம். ரொம்ப நல்லா நம்ம முடியை வந்து நல்லா கருமையாக்கி கொடுக்கும். ஒரு பத்து பாதாம் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு பத்து பாதாம் மட்டும் எடுத்துக்கிறேன். இப்போ முக்கியமான இன்க்ரீடியண்ட்டு ஹேர் டைக்கு நம்ம பாதாம் தான் எடுத்திருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம எப்படி வந்து ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். இந்த இரும்பு கடாயில் நம்ம எடுத்து வச்சிருக்க பத்து பாதாமையும் உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த பாதாமை வந்து நம்ம நல்லா சுட்டு தான் எடுக்க போகிறோம். முடிஞ்சால் நீங்கள் சுட்டு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். ஃப்ரை பண்ணாலே நல்லா உங்களுக்கு கறிக்கொட்டை மாதிரி ஆயிரும். இப்போ நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இரும்பு கடாயை ஸ்டவ்வில் வச்சாச்சு. இந்த பத்து பாதாமையும் உள்ளே ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டாச்சோ. இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி தான் எடுக்க போகிறோம். உங்களுக்கு வந்து தொட்டிங்கன்னா நல்லா கறிக்கொட்டை மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். நல்லா இந்த மாதிரி பரட்டி பரட்டி விட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு நல்லா ஈவனாக நல்லா ஃப்ரை ஆகி வரும். இப்படி உங்களால் வறுக்க, அதாவது ஃப்ரை பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு கம்பி எடுத்துக்கோங்க. அந்த சிறுக்கணிக்கு சொல்லுவோம்ல, அந்த கம்பியை வந்து குத்தி குத்தி அடுப்பில் காட்டினீங்கன்னா சூப்பராக எரியும். நல்லா இது வந்து எரியும். ஏன்னா ஆயில் பசை அதிகம் இருக்கிறதுனால இது நல்லாவே எரியும். அந்த மாதிரி நீங்கள் ஒன்று ஒன்றா பொருத்தி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து எரிய விட்டுறலாம். எரிஞ்சால் நல்லா கறிக்கொட்டை மாதிரி நமக்கு கிடச்சிரும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கருகிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் வந்து இன்னொரு பொருளை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு கருகுனதுக்கு அப்புறமேட்டு இதில் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறது என்னென்னா கருவேப்பிலை தாங்க. இந்த மாதிரி கருவேப்பிலையை நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு உருவி போட்டுக்கோங்க. உள்ளார நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுற அளவுக்கு நம்ம கருவேப்பிலை எடுத்துக்கலாம். தண்ணி ஈரப்பதம் இருந்துடக்கூடாது. ஈரப்பதம் இல்லாமல் நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு இது உள்ள வந்து ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ நமக்கு வந்து பாதாமும் கருவேப்பிலையும் சேர்ந்து நல்லா ஒன்றா கரிஞ்சு வரட்டும். ரெண்டுமே நல்லா ஒரு பிளாக் கலரில் வர வரைக்கும் நம்ம இதை வந்து கரிச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம பயன்படுத்த போகிறது ஹேர் டைக்கு இந்த ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட் மட்டும்தான். இப்போ நல்லா கரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு பாருங்கள், எந்த அளவுக்கு ஃப்ரை ஆயிருக்கு அப்படின்ட்டு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா இன்னும் கூட நல்லா ஃப்ரை ஆகணும். ஏன்னா கருகருன்னு நல்லா வந்தால் தான் நமக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். அதனால் நல்லாவே பிளாக்காக ஃப்ரை பண்ணிக்கலாம். பாதாம்லாம் பாருங்கள் நல்லா நொறுங்கிடுச்சு, அந்த அளவுக்கு நல்லா வந்து கருகிடுச்சு. ஏன்னா இதில் வந்து மெயினான இன்க்ரீடியன்ட் எடுத்துக்கிட்டால் பாதாம் தான். அதனால் பாதாம் வந்து நல்ல ஒரு பிளாக் கலருக்கு மாறணும். அது மாதிரி நம்ம இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். நல்லாவே வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒரு தட்டில் கொட்டி ஆற விட்டுடலாம். நல்லா ஆறட்டும். நல்லா வறுத்தெடுத்தாச்சு. பாதாம் எந்த அளவுக்கு வறுத்துருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், கையில் தொட்ட உடனே பாதாம் எப்படி உடையுது பாருங்கள். இந்த மாதிரி உடையணும். இங்கே பாருங்கள், பாதாமை வந்து நான் கொஞ்சம் நசுக்கி விட்டேன். எந்த அளவுக்கு பிடிக்குது பாருங்கள். இது மட்டுமே போதும். நம்ம வந்து அப்படியே நம்ம ஒயிட் ஹேரில் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இன்ஸ்டன்ட் ஹேர் டை எந்த அளவுக்கு பாருங்கள், செம்மையாக பிளாக் ஆகுது. எவ்வளோ ஆயில் வருது பாருங்கள். இதில் நம்ம ஆயிலெலாம் எதையுமே தொடவே இல்லை. வெறும் பாதாமை தான் எடுத்து இந்த மாதிரி நசுக்கி விட்டோம். அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நம்ம இதை எப்படி வந்து ஹேர் டைக்கு ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது மிக்சி ஜாரில். இப்போ எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா இதை வந்து பவுடர் மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பிடிச்சிருக்கு உள்ளெல்லாம். நல்ல கலராக வருது. அங்கே பாருங்கள், நல்ல ஒரு பிளாக் கலரில் இருக்குது. இப்போ நம்ம அரைச்ச பொடியை வந்து நல்லா எடுத்து விட்டாச்சு. இது அப்படியே கூட இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம்.
இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. நம்ம எப்படி ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம அந்த இரும்பு கடாயில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா நெல்லிக்காய் பொடி தான் ஆட் பண்ண போகிறோம். நம்ம முடியை நல்லா கருகருன்னு மாற்றி கொடுக்குங்க. அதுக்காக முக்கியமாக நம்ம நெல்லிக்காய் பொடி ஆட் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப முக்கியமாக வந்து நீங்கள் நெல்லிக்காய் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் நெல்லிக்காய் பொடி எடுத்துக்கிட்டேன். இது கூடவே வந்து நம்ம காஃபி பவுடர் இருந்தால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு ரூபா காஃபி பவுடர் பேக்கெட் வந்து ஒரு பேக்கெட் மட்டும் எடுத்துக்கிறேன். இதை கட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா நம்ம முடியில வந்து கலர் கொடுக்கறதுக்காக தான் இந்த காஃபி பவுடர் நம்ம சேர்த்துருக்கோம். நல்லா வந்து வெள்ளை முடியெல்லாம் நல்லா சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த பொடி இருக்குது பாருங்கள், அதாவது நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல அந்த பொடியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம் அந்த பொடியை. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இது வந்து நம்ம முடியை வந்து நிரந்தரமாக கருமையாக்கி கொடுக்கக்கூடிய ஹேர் டை தான் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணுறோம். செம்மையான ரிசல்ட் கொடுக்கும். உங்கள் முடியெல்லாம் நல்லா வந்து கருமையாக மாற்றி கொடுக்கும். அது மட்டும் இல்லை, இளநரைகள் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த ஹேர் டை. இப்போ நல்லா நம்ம கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை ரெடி பண்ணிட்டோம். ரெடி பண்ணிவிட்டு நம்ம உடனே உங்கள் ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இதை வந்து அப்படியே நம்ம அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணி நல்லா ஒரு திக்கான ஒரு பேஸ்ட் மாதிரி எடுக்க போகிறோம். அப்படி எடுத்தால் தான் நமக்கு வந்து முடியல நல்லா ஒட்டும். இப்படி நம்ம ஹேர்லாம் அப்ளை பண்ண முடியாது. ஓவர் நைட் வச்சா கூட உங்களுக்கு இந்த லிக்விடாக தான் இருக்கும். ஒரு சிலர் வந்து நெல்லிக்காய் பொடி ஆட் பண்ணுறதுனால எனக்கு சளி பிடிக்கும், தலைவலி வரும் அப்படிலாம் கூட சொல்லுவாங்க. அதனால நல்லா நம்ம அதை சூடுபடுத்திடலாம். இப்போ அந்த இரும்பு கடாயை எடுத்து நம்ம ஸ்டவ் அடுப்பில் வச்சாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா சூடாயிடுச்சு. நம்ம பாதாம் பொடி, கருவேப்பிலை பொடி எல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால நல்ல ஒரு கலர் நமக்கு சேஞ்ச் ஆகி வரும். இதை நீங்கள் ஓவர் நைட்லாம் வைக்கணுன்ற அவசியமே இல்லை. உங்களுக்கு பாருங்கள் இது எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வருது அப்படின்ட்டு நீங்களே அசந்து போயிருவீங்க. அந்த அளவுக்கு ஒரு அருமையான கலரை வந்து நமக்கு கொடுக்கும். அதே மாதிரி நம்ம முடியிலையும் சூப்பராக பிடிக்குங்க இது. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வருது பாருங்கள். நீங்கள் முத பார்த்ததுக்கும் இப்போ இப்போக்கும் எந்த அளவுக்கு வந்து மாறி இருக்கு பாருங்கள் கலரு. இன்னும் கொதிக்க கொதிக்க நல்லா வந்து உங்களுக்கு பிளாக் கலர் ஒன்று கொடுக்கும். நம்ம முடியில வந்து மை மாதிரி இது வந்து பிடிக்குங்க இந்த ஹேர் டை. அந்த அளவுக்கு ஒரு சூப்பராக இருக்கும்.
ஏன்னா நம்ம பாதாம் பயன்படுத்துறதுனால இந்த அளவுக்கு நமக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் பாதாம் வச்சு இந்த மாதிரி ஒரு முறை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எப்படி சேஞ்ச் ஆகி வந்துருச்சு அப்படின்ட்டு. உங்களுக்கு அந்த ஆயில் பசை மேலே தெரியும் பாருங்கள். ஏன்னா நம்ம பாதாம் பயன்படுத்துனால அதுலேருந்து அவ்வளோ ஆயில் வரும் நமக்கு. நான் உங்களுக்கு கையில் எடுத்து காட்டினேன் பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு என் கையில் பிடிச்சிது. நல்ல ஒரு நிரந்தரமான கருமையை கொடுக்கறதுக்கு வந்து நல்ல ஒரு நெல்லிக்காய் பொடி நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ நமக்கு சூப்பராக ஒரு ஹேர் டை ரெடி ஆயிடுச்சு. போதும். இந்த இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிக்கலாம். கரெக்டாக நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்படி இருந்தால் நமக்கு ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இது ஆறுனதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிட்டேன். அப்படியே விட்டுடலாம். ஒரு டென் மினிட்ஸ் விட்டோம்னா நல்லா ஆறிடும். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு பார்க்கலாம். இப்போ நமக்கு ஹேர் டை நல்லா ஆறி வந்துருச்சு. ஹேர் டை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. நல்லா வந்து கருகருன்னு சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக உடனே உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை அடுப்பில் வச்சு நல்லா நம்ம சூடுபடுத்தி எடுத்துட்டோம்னா இந்த மாதிரி பிளாக் கலரில் சேஞ்ச் ஆயிரும். இதை வந்து உடனே நம்ம ஹேரில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். கொஞ்சம் தொட்டு பாட்டு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். இதை வந்து நீங்கள் வாஷ் பண்ணால் கூட போகாதுங்க. அந்த அளவுக்கு நல்லாவே உங்கள் முடியில பிடிக்கும். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் ஒரு டைம் நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும், உங்கள் முடியில நல்லா வந்து மாற்றத்தை ஏற்படுத்தும். நல்லா வந்து கலர் வந்து கொடுக்கும். முடி வந்து நல்லா ஒரு பிளாக் கலரில் உங்களுக்கு உங்களுக்கு நல்லாவே நீங்கள் உணர்வீங்க. அந்த அளவுக்கு செம்மையாக ஒரு பிளாக் கலர் வந்து கொடுக்கும். ஓரளவுக்கு நம்ம முடி நல்லா பிளாக் ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ரொம்ப ஈஸியாக இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். முக்கியமாக இதில் வந்து பாதாம் நீங்கள் பயன்படுத்தி ஆகணும். பாதாம் பயன்படுத்துறீங்களா உங்களுக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். பயன்படுத்தலைன்னா கண்டிப்பாக இந்த அளவுக்கு ரிசல்ட் வராது. பாதாமும் கருவேப்பிலையும் நெக்ஸ்ட் வந்து என்ன ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இதில் வந்து நெல்லிக்காய் பொடி இவ்வளோதையும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். வேறு எதுவும் கிடையாது. ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஹேர் டை. இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ண போகிறேன். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி சுத்தமாக நம்ம தலையில் ஆயில் இல்லாமல் ட்ரை ஹேராக இருக்கணும். நல்லா ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு இதை வந்து ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம ஹேரை வந்து நல்லா ஒரு மைல்டு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிட்டிங்கன்னா போதும். உங்களுக்கு வந்து அந்த கலர் போகவே போகாது. நல்ல ஒரு கிளா பிளாக் கலர் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணாமல் எந்த முடிவும் சொல்லாதீங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு எனக்கு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you. See you. Bye.